ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். நானும் எல்லா வீடியோலேயும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறேன். ஒருத்தர் கூட நல்லா இருக்கேன்னு கமெண்ட் பண்ணதே இல்லை. சரி ஓகே, எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். காலையில் எழுந்ததுமே ஒர்க் கொஞ்சம் இன்றைக்கி அதிகமாகவே இருந்தது. மாமா வந்து காலையில் டீ மட்டும் போட்டு கொடுத்துட்டு அப்புறம் அவர் கடைக்கு கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் நான் துணி எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு வீடெல்லாம் சுத்தமாக தொடச்சிட்டு அப்புறம் தோசை ஊற்றிக்கிட்டேன். சாமி கும்பிட்டு வரதுக்குள்ளே தோசை இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. ஆனால் நார்மலாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி தோசை சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி தோசை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக சாம்பார் வச்சு ரசம் தான் பண்ணியிருந்தேன். காலையிலத்துக்கு தோசை ஊற்றிக்கிட்டோம், மதியத்துக்கு வந்து சாதம் மட்டும் பண்ணிக்கிட்டேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிடும்போது டுவெல் தேர்ட்டி பக்கமே ஆயிடுச்சு. மாமாவுக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் ரொம்ப பசி எடுத்துருச்சுன்னு சொல்லி சாப்பிட்டேன். சாப்பிட்டு கரெக்டாக கை கழுவுறப்ப மாமாவும் வந்துட்டார். இன்றைக்கி சர்வீஸ் கொஞ்சம் அதிகம் போல், அவரும் வந்ததுமே அப்புறம் சாப்பிட்டு கிளம்பிட்டார். என்னோடய அத்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஃபீவர் இருந்ததுனால அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு நேராக இங்கேயே கூட்டிகிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு போனால் ஏதோ வேலை பண்ணிகிட்டே இருப்பாங்க, ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. அதனால் சரியானதுக்கப்புறம் போய்க்கோன்னு இங்கேயே இருக்க வச்சிட்டோம். எனக்கும் ஃப்ரேம் ஆர்டர்லாம் கொஞ்சம் இருந்தது, அது கொஞ்சம் டிசைன் எல்லாமே பண்ணி அவருக்கு மெயில் பண்ணிவிட்டு அப்புறம் என்னோடய ஒர்க் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஈவினிங்க்கு மேலே நல்லா காற்று, துணியெல்லாம் பிச்சுட்டு போயிருன்ட்டு குடுகுடுன்னு போய் எல்லா துணியும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கையோட மடிச்சிருவேன். இன்றைக்கி கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்ததுனால அப்படியே சோஃபா மேலே போட்டு மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். டெய்லி ரொட்டீன் வந்து என்னோடய ஷார்ட்ஸில் வந்து கவர் பண்ண முடியல, டூ பார்ட்ஸாக வர மாதிரி இருந்தது. அதனால் ரொம்ப ஷார்ட் பண்ணி அதிகபட்சம் ஒரு ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே தான் வீடியோ கவர் பண்ணி எடுக்கிறேன். மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஈவினிங் மேலே தான் அத்தை எழுந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கும் காஃபி போட்டு கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு துணி எல்லாமே வந்து மடித்து வச்சுட்டேன்.